ஒரு சாமியார் ஒருத்தவர் தன்னுடைய சீடனோட இருந்துட்டு இருக்கும்போது அந்த சீடன் வந்துட்டு எப்பவுமே அந்த சாமியார் கிட்ட வந்துட்டு ஏதாவது சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, எனக்கு நீங்க எல்லாத்தையும் கத்துக் கொடுங்க, எல்லாத்தையும் கத்துக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சீடன் வந்து அந்த சாமியாரை வந்துட்டு டெய்லி கேட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது அவனோட தொல்லைகள் தாங்க முடியாம அந்த சாமியார் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கல்லை கொடுத்து இந்த கல்லை கொண்டு போய் காய்கறி மார்க்கெட்ல போயிட்டு வித்துடு, ஆனா வித்துடாத, அதை கொண்டு போய் விற்கிற மாதிரி நடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப இந்த சீடன் கொண்டு போய் காய்கறி மார்க்கெட்ல கொடுக்கும்போது அந்த கல்லை பார்த்தோன்னா ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, இது எடைக்கு பொதுவாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு எடுத்திருக்காங்க. அப்ப அவன் வந்து சொல்லியிருக்கான், என்ன அவங்களுக்குலாம் புத்தி இல்லை, அந்த கல்லை வந்துட்டு அவங்க அந்த மாதிரி இப்படி பேசுனாங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன பண்ற, இந்த கல்லை எடுத்துட்டு போய் தங்க கடையில வித்துரு, ஆனா விற்கிற மாதிரி பண்ணு, ஆனா வித்துறாத அப்படிங்கும்போது அந்த கல்லை பார்த்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த கல்லை நான் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க 50 ரூபாய், 50,000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி அவன் வந்து சொல்லியிருக்கான், இந்த கல்லோட மதிப்புக்கு இவ்வளவு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அப்ப திருப்பி அவர் சொல்லியிருக்கிறாரு, சரி இந்த கல்லை கொண்டு போய் வைர வியாபாரம் பண்றாங்கல்ல அவங்கள்ட்ட கொண்டு போய் காமி, ஆனா வித்துறாத அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இவனும் கொண்டு போய் அந்த வைர வியாபாரிகிட்ட கொண்டு போய் காமிக்கிறான், விற்கிறதுக்காண்டி கேட்கறான். ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க எனக்கு 5 லட்சத்துக்கு தான், ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க எனக்கு 10 லட்சம் தான் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கும்போது அவன் நேரா வந்துட்டு சொல்லியிருக்கான், சாமி இந்த கல்லு வந்து அவங்க லட்சக்கணக்கில் கேட்குறாங்க, இந்த கல்லோட மதிப்பு அவங்களுக்கு தெரியல, இது ஒரு கல்லு தானே அப்படின்னு சொல்லியிருக்கும்போது அப்பதான் சாமியார் சொல்லியிருக்கிறாரு, இந்த கல்லு மாதிரி தான் மனிதர்களும் இருக்கிற இடத்துல இருந்தாதான் அதோட மதிப்பு தெரியும். ஏன்னா மதிச்சவங்கள்ட்ட போய் நம்ம இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய மதிப்பு தெரியும். மதிக்க தெரியாதவங்கள்ட்ட போய் நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மதிப்பு என்னைக்குமே தெரியாது. இதைத்தான் நான் எப்பவுமே என்னுடைய மாணவர்களுக்கும் சொல்வேன், என்னுடைய மாணவிகளுக்கும் சொல்வேன். என்னைக்குமே வந்துட்டு மதிக்க தெரிந்தவர்களிடம் மட்டுமே மதிப்பா இருந்துட்டு போங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய மதிப்பு மற்றவருக்கு தெரியாமையே போயிடும் அப்படின்னு சொல்லுவேன். இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, நல்ல விஷயங்களை நல்லவர்கள்ட்ட கத்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம எதையுமே நல்ல விதத்துல அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இதோட கருத்து. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம, நான் சொல்லணும்னு தேவையில்லை, அது உங்களுக்கே தெரியும், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்களே பண்ணிடுவீங்க.